அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்கள், இந்த தொட்டியில் புதினா வந்து தானாக வந்து த ஒரு சின்ன சின்ன ஒரு கட்டிங் வந்து நம்ம வீட்டுக்கு வாங்குகிறோம் இல்லைங்களா சமைக்கிறதுக்கு, அதில் ஒரு சின்ன சின்ன துண்டை வந்து நம்ம நறுக்கி அதை வந்து நம்ம இது மாதிரி வந்து ஒரு செடியோ ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா அதுக்கு கீழே வந்து ஊனி வச்சா போதுங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா கொடுத்துட்டே வரணும். இதை பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக எவ்வளோ வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். அப்படி ஒரு வாசனைங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. எலும்புகளையெல்லாம் வந்து வலுப்படுத்துறதுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நம்மளுக்கு நல்லதுங்க. ஜீரணம் ஆகிறதுக்கு இந்த புதினாவை வந்து நம்ம துவையல் அரைச்சி சாப்பிடும்போது ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு ஜீரண சக்தி பல மடங்கு வந்து அதிகரிக்குங்க. இங்கே மட்டும் இல்லைங்க, இங்கே எல்லாம் கூட இருக்குங்க. மாடியிலையும் ஒரு ரெண்டு தொட்டியில் நட்டு வச்சுருக்கேங்க. இதை நம்ம துவையல் அரைச்சி சாப்பிட்லாங்க. இப்போ வந்து இந்த புதினாவெல்லாம் இது மாதிரி ஒரு இடங்கள்ல நட்டு வைக்கணுங்க. அதாவது நிழல் இருக்கணுங்க. அதுக்கு தண்ணீரும் நிறையா தேவைப்படுங்க. அது மாதிரி தொட்டி கீழே நீங்கள் நட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு படர்ந்து வளர்ந்துக்கிட்டே போகுங்க. மாடி தோட்டத்தில் இருக்கிற புதினாவை ஃப்ரெஷ்ஷாக பறிக்கிறாங்க. பறிச்சுட்டு நம்ம இப்போது துவையல் பண்ணலாம், புதினா சாதமும் பண்ணலாங்க. உடம்புக்கு நிறைய சத்து கொடுக்கக்கூடியதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நான் எடுத்துக்கிறேன் புதினா. இப்போ துவையலுக்காக நான் இதை எடுத்துக்கிறேன். இதை வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து புதினா கொஞ்சம் வந்து ஒரு அரை அழாக்கு வந்து இது எடுத்துக்கோங்க, உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம தேவைக்கு தாங்க நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த இப்போ எடுத்த அந்த உளுத்தம்பருப்பை கூட வந்து ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சிவக்க வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா சிவந்தப்புறம் கூட வந்து கொஞ்சோண்டு புளிங்க, ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பூண்டு ஒரு நாலஞ்சு பூண்டு, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு கூட வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, அரை அதான் ஒரு உங்கள் சுவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரையை வந்து புதினா கீரையை அதில் போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து இந்த சூடு வந்து குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு யூஸ் பண்ணலாங்க. இது வந்து ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இது நல்லா வந்து பொருத்தமாக இருக்குங்க.
எல்லாரும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அதனுடைய ருசி சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சின்ன பசங்க கூட சாப்பிடுவாங்க. அடுத்தது அரிசி புதினா சாதம் செய்யறதுக்குங்க. சாதம் செய்யறதுக்கு வந்து புதினாவை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு அதை அரைச்சி வச்சுக்கோங்க. கூட வந்து ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, சோம்பு கசகசா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து அதையும் தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெங்காயம் ஒன்று எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு நாலு பச்சை மிளகாய் கீறி கூட போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதுகள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்குங்க. பச்சை பட்டாணி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஒரு அழகு அரிசி எடுத்திங்கனாக்கா ரெண்டு அழகு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சப்புறம் அரிசியை வந்து அதில் சேர்த்து ஒரு விசில் விட்டு இறக்குங்க. மணக்கும் வந்து புதினா சாதம் உங்களுக்கு தயாராகிடுங்க. இது வந்து சாப்பாடு கட்டி அனுப்புறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ருசியாக இருக்குங்க. மிக்க நன்றிங்க.